Third round match. Match யாருன்னு பார்த்தீங்கன்னா Arakkonam Casino versus Rose Brothers மோதுறாங்க. அரக்கோணம் toss win பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச் மொத்தம் 10 over, first 3 over power play. Opening பேட்ஸ்மேன்ஸாக விஜய் சாமி வந்திருக்காங்க. விஜய் ஸ்ட்ரைக் பண்ணுறாரு. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் போட சரவடி அசோக் வந்திருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பவர் பிளே ஓவர் போட செல்வா வந்திருக்காரு. Saravadi Selva. First over first ball short பாலுங்க. ஃபர்ஸ்ட் பால் சான்ஸாங்க. கேட்ச் ஃபீல்டர் நிற்க வச்சிருக்காங்க. லவ்லி டேக்குனுங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காருங்க செல்வா. அதுவும் ஹிட்மேன் விக்கெட்டு, முக்கியமான விக்கெட்டு. ஷார்ட் பால் சரியாக கனெக்ட் ஆகலைங்க. ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு செல்வா, சரவடி செல்வா. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா தீனா ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன் லவ்லி பாலுங்க. நல்ல ஒரு பவுன்சர் வச்சிருக்காரு செல்வா. Dot ball. Third one ஐயோ லைட்டாக பேட்டில் பட்டுதுங்க. மிஸ் பண்ணிட்டாரு கீப்பரு. கொஞ்சம் கஷ்டமான கேட்ச் தான் இது. ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு டாட் பாலா? இல்லைங்க, மிஸ் பண்ணிட்டாங்க. ரன் அவுட்டுங்க. டேட்டா பட்டிருக்கு, அவுட்டு கொடுத்துருக்காங்க. தேவையில்லாத ரன், ஒரு ரன்ல நின்று இருக்கலாம். தீனாவோட விக்கெட்டை லாஸ் பண்ணிட்டாங்க. நல்லா ஆக்டிவாக இருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. மிஸ்ஃபீல்டு பண்ணாலும் ரெண்டாவது விக்கெட் எடுத்திருக்காங்க ரன் அவுட்டில். இயர்லியாகவே 2 விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க அரக்கோணம் கேசினோ. ஹிட்மேன் விக்கெட்டையும் தீனாவோட விக்கெட்டையும். ஏன்னா ரெண்டு பேருமே ரெண்டு மேட்ச் நல்லா விளையாடி கொடுத்தாங்க அரக்கோணம் கேசினோவுக்கு. மணி நியூ பேட்ஸ்மேன். லவ்லிங்க. இன்னொரு டாட் பால் போட்டு 5 பாலுமே செம்மையாக போட்டிருக்காரு. மிஸ்ஃபீல்டால் தான் ஒரு ரன் வந்திருக்கு செல்வாக்கு. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. சரியான பவுன்சர் அகைன். செம்மையாக முடிச்சிருக்காரு ஓவர் செல்வா. வெறும் ஒரு ரன் தாங்க போட்டு போயிருக்காரு இந்த ஓவரில். அதுவும் மிஸ்ஃபீல்டால வந்தது. முதல் ஓவர் முடிஞ்சிருக்கு, ஒரு ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம். 2 விக்கெட் லாஸ் பண்ணி. கோபி வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்கில் Sami. First one new bowler Gopi வந்திருக்காரு. சீட்டஞ்சேரி கோபி அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் சாமி நியூ பேட்ஸ்மேன்.
First one, first ball reverse திரும்பி இருக்காருங்க. அகைன் ஒரு கேட்ச் அங்க பிடிச்சிட்டாரு. லவ்லி டேக் அண்ட் ஹிட் out வேறு ஆயிட்டாருங்க. தேவையில்லாத ஷாட் இது, சரியா பேலன்ஸ் பண்ண முடியல சாமியால. மூணாவது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க அரக்கோணம் கேசினோ. 3 பேட்ஸ்மேனுமே மெயின் பேட்ஸ்மேன்ஸு அவங்களோட விக்கெட்டை இழந்திருக்காங்க அரக்கோணம். இது வரைக்கும் 2 ரன் தாங்க வந்திருக்கு அரக்கோணத்துக்கு. 3 விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. நியூ பேட்ஸ்மேன் காலிப் வந்திருக்காரு ஸ்ட்ரைக்கில். செகண்ட் ஒன், லவ்லி பாலுங்க. நெக்ஸ்ட் ஒன் லவ்லிங்க, ஸ்லோவராக போட்டாரு. கீப்பர் போற லவ்லி டேக்குங்க. ஒன் ஹேண்ட்ல பிடிச்சிருக்காரு கேட்சு. சரியான டேக் அங்க சிவா கிட்ட. நாலாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க காலிபாடு விக்கெட்டை. எல்லாருமே செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க ரோஸ் பிரதர்ஸ். சரியான டேக்குங்க, ஒன் ஹேண்ட்ல பிடிச்சாரு catch Siva. Prasad new batsman. Third one lovely பிளேங்க. First பாலே நல்லா டிரைவாங்க. Dot ball. 2 over முடிஞ்சிருக்கு. 3 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம் கேசினோ. 4 விக்கெட் லாஸ் பண்ணி வெறும் ஒரு ரன் தாங்க போட்டிருக்காரு கோபி இந்த ஓவரில். எக்ஸ்ட்ராஸில் தான் அதுவும். 2 பவர் பிளேவுமே நான் செம்மையாக போட்டு போயிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு, கோபியும் செல்வாவும். செல்வாவே வந்திருக்காருங்க அட்டாக்கு. அவர் ஸ்பெல்லு முதலே முடிக்கிறாரு. ஏன்னா 5 பவுலர் யூஸ் பண்ணோம், ஒருத்தர் 2 ஓவர் தான் போட முடியும். ஸ்ட்ரைக்கில் மணி. ஃபர்ஸ்ட் ஒன், வா செம்ம பாருங்க. நல்லா ஹைட்லேருந்து இருக்கிறாரு பந்தை. நல்லா பவுன்ஸ் இருக்குங்க செல்வா கிட்ட. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, கரெக்டாக மடிக்கிறாரு. ஆளே இல்லைங்க. நல்லா டைம் பண்ணாரு. இதுவும் ஷார்ட் பால் தாங்க. பவுண்ட்ரி, ஃபர்ஸ்ட் பவுண்ட்ரி வந்திருக்கு அரக்கோணம் கேசினோக்கு மணி பேட்டில். லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. சரியான பவுன்சரு, ஃபேஸ் கிட்ட வந்ததுங்க பந்து. அகைன் ஒரு டாட் பால். அடுத்தடுத்து 3 டாட் பால் போட்டார் பவுண்டரி கொடுத்து. நல்ல கம்பேக்குங்க செல்வா கிட்ட. 3 ஓவர் முடிஞ்சிருக்கு. 7 ரன் வச்சிருக்காங்க அரக்கோணம் கேசினோ. 4 விக்கெட் லாஸ் பண்ணி செல்வா 6 ரன் கொடுத்துருக்காருங்க 2 ஓவர் போட்டு. சரியான ஸ்பெல்ல ஒரு ஓவர் முதலே முடிச்சாலும் பவர் பிளே முடியுதுங்க. ஃபோர்த் ஓவர் போட காமேஷ் வந்திருக்காரு, மதுர் காமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னு செம்மையா இருக்கு பந்து. ஆஃப் கட் வச்சிருக்காரு. Dot ball.
செகண்ட் ஒன் ஷாட்டுங்க. நல்லா ஷார்ட்டாக வந்தது பந்து, நல்லா அடிச்சிருக்காரு பிரசாத். Boundary. Fourth one lovely ஷாட்டுங்க. நல்லா குத்தி வந்தது பந்து, ஆஃப் கட்ரு. நல்லா டைம் பண்ணியிருக்காரு பிரசாத். ரோஸ் நல்லா ஃபீல்டிங்காங்க. 3 ரன் சேவ் பண்ணியிருக்காரு. சிங்கிள். ஃபிஃப்த் ஒன் ஆளை வச்சிருக்காங்க, போயிருக்காரு. லவ்லி டேக்கனுங்க. சரியான ரன்னிங் கேட்ச். கேமரா திரும்ப திரும்ப பிடிச்சாங்க. லவ்லி டேக்கனுங்க. அஞ்சாவது விக்கெட் லாஸ் பண்ணிட்டாங்க. ரமேஷ் நியூ பேட்ஸ்மேன். லவ்லி பாலுங்க. அகைன் ஒரு ஆஃப் கட்ரு. 4 ஓவர் முடிஞ்சிருக்கு. 12 வச்சிருக்காங்க அரக்கோணம் கேசினோ. 4 விக்கெட் லாஸ் பண்ணி அரக்கோணம் கேசினோ 2-3 பேட்ஸ்மேன் டக்கு டக்குன்னு ஓட்டிட்டாங்க. நல்ல பேட்ஸ்மேன்ஸு. கொஞ்சம் ப்ரெஷரில் ஆடுறாங்க, என்னன்னே தெரியல. நியூ பவுலர் பிரசாந்த் வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் பிரசாத். ஃபர்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. பிரசாத் ஒரு பக்கம் நல்லா விளையாடிட்டு இருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. பலாருன்னு ஒரு அரை ரமேஷ் கிட்ட நல்லா வித்து இருந்தது பந்தில். பவுண்டரி கவர்ஸில் ரமேஷ் அடிக்கிற ஃபர்ஸ்ட் பவுண்டரி, டீமுக்கு செகண்ட் பவுண்டரிங்க. நல்லா வெயிட் பண்ணி அடிச்சாரு பந்தை கடைசி வரைக்கும். 5 ஓவர் முடிஞ்சிருக்கு. 21 வச்சிருக்காங்க. 5 விக்கெட் லாஸ் பண்ணி அரக்கோணம். காமேஷா வந்திருக்காரு. Madhur Kamesh attack. First one நல்லா பிளேங்க. அகைன் பவுண்டரிங்க. மிஸ்ஃபீல்டாங்க பவுண்டரி. பிரசாத் ஒரே பால் கூட டாட் கொடுக்கலங்க. எல்லா பாலுமே நல்லா பாலை பார்த்து ஆடுறாரு. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. சரியா டைம் பண்ணியிருக்காரு. ஆளே இல்லைங்க. 1 bounce boundary. என்ன ஷாட்டுங்க பிரசாத் கிட்ட. பிரசாத் அடிக்கிற 3வது பவுண்டரி இந்த மேட்ச்ல. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் ரெண்டாவது ஒன்று கால் பண்ணிட்டாரு. அவுட்டு கொடுத்துருக்காங்க. தேவையில்லாத ரன் அவுட்டுங்க. நல்லா விளையாடி இருந்தார் பிரசாத். இந்த ஓவர்லேயே 2 பவுண்டரி அடிச்சாரு. ரன் அவுட் முறையில் அவுட்டுங்க. ஒரு ரன்லேயே கால் பண்ணி நின்று இருக்கலாம். 6வது விக்கெட்டும் லாஸ் பண்ணிட்டாங்க. நல்லா ரன்னு வந்து இருந்தது அரக்கோணத்துக்கு. நல்லா ஃபீல்டிங் அங்கே. சரியான த்ரோ கீப்பர் கிட்ட கரெக்டாக அடிச்சாரு. வந்திருக்காரு அட்டாக்கு. New batsman. First பாலே ரிவர்ஸ்ங்க. வெயிட் பண்ணி அடிச்சாரு பந்தை. ஃபர்ஸ்ட் பாலே சிக்ஸரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு விக்கி.
6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 36 அடிச்சிருக்காங்க. 6 விக்கெட் லாஸ் பண்ணி அரக்கோணம். ஓவருக்கு 6 ரன் ஆடிட்டு வராங்க. பிரசாந்த் வந்திருக்காரு அட்டாக்கு. ஸ்ட்ரைக்கில் ரமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஒளிங்க, ஃபர்ஸ்ட் பால் சிங்கிள் ரொட்டேட் பண்ணிட்டாரு. மிஸ்ஃபீல்டு ரெண்டாவது ரன் கால் பண்ணுறாங்க. 2 ரன்னு. செகண்ட் ஒன் நல்லா ஒளி பாலுங்க, சரியான பாலு. God change bowler. Next one நல்லா ஒளிங்க, நல்லா குத்தி போட்டார் பந்தை. ஹைட்டாக போகுது பந்து. ரோஸ் போகிறாரு. இன்னொரு 2ங்க. ஃபோர்த் ஒன், ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல இருந்தது, கேப்ல விழுந்திருக்கு பந்து. சிக்ஸே கொடுத்துருக்காங்க கரெக்டாக ஃபிளாட். ஃபிஃப்த் ஒன் போய் வந்தது பந்து. இந்த ஓவர் நல்ல ஓவர் அமைஞ்சிருக்கு. 2 டபுள்ஸு ஒரு சிக்ஸுக்கு 10 ரன் வந்துச்சுங்க. ஓவருக்கு 10 ரன் கேட்டாங்க, 10 ரன் வந்தது கரெக்டாக. இன்னும் ஒரு பால் இருக்குது இந்த ஓவரில். லாஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. அகைன் கேப்ல போதா ஆள் இருக்காங்கங்க. பவுண்டரி, 1 பவுன்ஸ் பவுண்டரி. செம்மையா முடிச்சிருக்காரு இந்த ஓவர் ரமேஷ். 6 பவுண்டரின்னு. மொத்தம் இந்த ஓவரில் 14 ரன் எடுத்துன்னு வந்துட்டாருங்க ரமேஷ். ஃபர்ஸ்ட் 5 ஓவருக்கு 21 தாங்க வச்சிருந்தாங்க அரக்கோணம். லாஸ்ட் 2 ஓவரில் 30 ரன் எடுத்துன்னு வந்துருக்காங்க. ஓவருக்கு 15 ரன் ஆடிட்டு வராங்க லாஸ்ட் 2 ஓவருக்கு. பிரவீன் வந்திருக்காரு அட்டாக்கு, நியூ பவுலர். ஸ்ட்ரைக்ல விக்கி. ஷாட்டுங்க அகைன் பெரிய ஷாட்டு விக்கி கிட்ட. எங்கேயோ அடிச்சிருக்காருங்க பந்து, மிகப்பெரிய ஆறு. ஆறுல 2 பால் தாங்க விக்கி, 2 பாலுமே 6 எடுத்து வந்திருக்காரு. விக்கி வெளியே போயிட்டு இருந்தாருங்க, வேற மேட்சுக்கு போயிட்டு இருந்தாரு. அதனால தான் 5 விக்கெட் 6 விக்கெட் வச்சு இறக்குனாங்க. ஏன்னா அப்பதான் வந்தார் அவரு.
யோ, நீ லைன் இல்லையா? ஏன் இங்க நின்னுக்கிற?
லேட்டா வந்தாரு மேட்சுக்கு. செகண்ட் ஒன் ஹைட்டா போதுங்க, சான்ஸ் ஃபார் கேட்சாங்க பிரவீன் கிட்ட. யார் பிடிக்கிறாங்க? ஐயோ டிராப் பண்ணிட்டாங்க விக்கியோட கேட்சை. 2 பேருமே ட்ரை பண்ணிருக்கலாம், அவர் தட்டி விட்டாரு. பவுலர் கிட்ட இருந்தா பிடிச்சிருந்துருக்கலாம். சிவா ஃபர்ஸ்ட்ல செம்மையா பிடிச்சாருங்க ஒரு கேட்ச் ஒன் ஹேண்ட்ல. முக்கியமான கேட்சை மிஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா ஆடின 3 பால்ல 2 சிக்ஸ் அடிச்சிருக்காரு விக்கி. லைஃப் வேற கிடைச்சிருக்கு.
Third one again chance கேட்சா போறாருங்க. சிவா பிடிச்சிட்டாருங்க. லவ்லி டேக்கனிங்க. சிவாவே பிடிச்சிட்டாரு, விட்டது அப்படியே பிடிச்சிட்டாருங்க அவரு. பிரவீன் ஃபர்ஸ்ட் பால சிக்ஸர் கொடுத்தாரு. அடுத்தடுத்து செம்மையா போட்டுருக்காருங்க. நல்லா கம்பேக் பிரவீன் கிட்ட. ஈஸியான கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு, கஷ்டமான கேட்சை பிடிச்சிட்டாருங்க போயிட்டு சிவா. வெங்கட் நியூ பேட்ஸ்மேன். லவ்லிங்க, ஃபுல்லராக வச்சாரு பந்தை. நல்லா டிரைவாங்க.
ஏய் பாலடா.
மிஸ்ஃபீல்டால 2 ரன்னுங்க.
ஏய் தோவரடா, நீ என்ன வாடா, வெளிய வந்து உட்கார வாடா.
8 ஓவர் முடிஞ்சிருக்கு, 62 வச்சிருக்காங்க. 7 விக்கெட் லாஸ் பண்ணி அரக்கோணம். கோபியா வந்துருக்காருங்க அட்டாக்கே அவருக்கு. லாஸ்ட் ஓவர் இது. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காரு. சிங்கிள். தேர்ட் ஒன் ஷாட்டுங்க. ஸ்லாட்ல வச்சாரு பந்தை, ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் வச்சிருக்காரு. வெங்கட் அடிக்கிற ஃபர்ஸ்ட் சிக்ஸு. சரியான ஷாட்டுங்க. வந்த வேகத்தோட ரிட்டர்ன் அமிச்சாரு. ஃபோர்த் ஒன் ஷாட்டுங்க. அகைன் ஹைட்டா போகுது பந்து, ஆள் இருக்காங்க அங்க. பவுண்டரிங்க, 1 பவுன்ஸ் பவுண்டரி. 9 ஓவர் முடிஞ்சிருக்கு, 74 வச்சிருக்காங்க. 7 விக்கெட் லாஸ் பண்ணி. லாஸ்ட் ஓவர் போட பிரவீன் வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்ல வெங்கட். ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க. சரியான ஷாட்டு, ஃபிளாட்டா போயிருக்கு. 1 bounce boundary. Second one ஷாட்டுங்க. சரியா கனெக்டா இருக்கா, ஆள் இருக்காங்க அங்க. கிளியர் பண்ணிடுச்சுங்க. 6. ஃபோர்த் ஒன், ஃபிஃப்த் ஒன் ஷாட்டுங்க. நல்லா வச்சிருக்காரு, ஆள் இருக்காங்க அங்க. பவுன்ஸ் ஆயிடுமா, போயிடுச்சுங்க. பவுண்டரி. அகைன் ஒரு பவுண்டரி இந்த ஓவரில். Last one 2 ரன் ஓட்டாங்க. மூணாவது ரன் கால் பண்ணியிருக்காரு, ஓடலைங்க. ஸ்டெப்பில் பட்டு மூணாவது ரன் ஓடுறாங்க. 3 ரன் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. சரியான பேட்டிங்கு. லாஸ்ட்டாக ஆடின ஒரு 2-3 பேட்ஸ்மேன்ஸு ரமேஷ், வெங்கட்டு, விக்கி, பிரசாத்னு. 10 ஓவர் முடிஞ்சிருக்கு. 92 வச்சிருக்காங்க அரக்கோணம் கேசினோ. 7 விக்கெட் லாஸ் பண்ணி. ஃபஸ்ட்டு 5 ஓவருக்கு 21 ரன் தாங்க வச்சிருந்தாங்க, 5 விக்கெட் லாஸ் பண்ணி. அதுக்கப்புறம் 5 ஓவருக்கு 70 ரன் வச்சிருக்காங்க. ஏன்னா 93 டார்கெட் 71 ரன் வச்சிருக்காங்க. சரியான பேட்டிங்கு கேசினோ கிட்ட. லாஸ்டான 4 பேர் பத்தி எடுத்துட்டாங்க, ரமேஷ், பிரசாத், விக்கி, வெங்கட்னு. சரியான கம்பேக்னு சொல்லலாம் கேசினோக்கு. 93 ரன் அடிக்கணுங்க இந்த மேட்ச் ஜெயிக்க. ரோஸ் பிரதர்ஸு ஓப்பனிங் பேட்ஸ்மேன்ஸாக பிரவீனும் அருணும் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் போட மணி வந்திருக்காரு. பவர் பிளே ஓவர் போட. First 3 over power play, 10 over match.
மணி ஒரு ஒன்னு ஆஃப்ல எடுத்துக்கிறியா?
60 பாலுக்கு 93, ஓவருக்கு 9 ரன்னுக்கு ஆடணும். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் பால் ஷாட்டிங்க. ஃபர்ஸ்ட் பால் அடிச்சிருக்காரு, ஆளை வச்சிருக்காங்க. Boundary, 1 bounce boundary. First பாலே பவுண்டரியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க பிரவீன். ஃபோர்த் ஒன் லவ்லி பாலுங்க. அகைன் சரியான பாலு, சிங்கிள். அருண் ஸ்ட்ரைக்கில், நான் ஸ்ட்ரைக் பேட்ஸ்மேனு. ஷாட்டுங்க, சரியான ஷாட்டு. ஃபர்ஸ்ட் பாலே எங்கேயோ போய் அடிச்சு விழுந்துருக்கா பந்து. பிக்கஸ்ட் சிக்ஸு. வந்த வேகத்தை அப்படியே அடிச்சு விட்டாருங்க. ஒரு ஓவர் முடிஞ்சிருக்கு, 11 வச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. தேவையான ரன் ரேட் வந்துச்சுங்க. சரியான ஸ்டார்ட்டு ரோஸ் பிரதர்ஸ் கிட்ட. சீனு வந்திருக்காரு attack, new bowler Perambur Seenu. Second one லவ்லிங்க, நல்லா பவுன்ஸ் இருந்தது பந்தில். அகைன் ஒரு டாட் பால் அடுத்தடுத்து. தேர்ட் ஒன் ஷாட்டுங்க, சிங்கிள்.
ஃபிஃப்த் ஒன் லவ்லிங்க, சரியான ஷாட்டு. பார்க்கறது நல்லா இருந்ததுங்க ஷாட்டு. ஃபுல் ஃபேஸில் வந்தது, பாடி லைனில் நல்லா தூக்கி விட்டாரு பவுலர் தலைக்கு மேலேயே. அருண் அடிக்கிற ரெண்டாவது சிக்ஸு. லாஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க. நல்லா கம்பேக் அங்கே சீனுக்கிட்ட. டாட் பாலோட ஓவர் முடிக்கிறாரு. 2 ஓவர் முடிஞ்சிருக்கு, 19 வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. தீனா வந்திருக்காரு, தீனா வந்திருக்காரு. அட்டாக் நியூ பவுலர். ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சாரு, கிளியர் பண்ணியிருக்குங்க. லாங்காக ஃபுல்லாக வச்சிருக்காங்க. பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பாலுங்க, அகைன் செம பாலு, டாட் பால். 3 ஓவர் முடிஞ்சிருக்கு, 31 வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத. ஓவருக்கு 10 ரன் ஆடிட்டு வராங்க. நல்ல ஸ்டார்ட்டு ரோஸ் பிரதர்ஸ் கிட்ட. செகண்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, சரியாக ஆயிட்டு போகுது பந்து. ஃபீல்டு இருக்காங்க. பா நல்லா டேக்குங்க. சிக்ஸ் போயிடுச்சா? பிடிச்சாரு நினச்சேன், பட்டு விழுந்துருக்கு பந்து. சிக்ஸர், சரியான ஷாட்டுங்க. மூணாவது சிக்ஸு அருண் அடிக்கிறது இந்த மேட்ச்சில். தேர்ட் ஒன் பவுண்ட்ரிங்க, அகைன் ஒரு பவுண்ட்ரி, ஒரு சிக்ஸ் ஒரு பவுண்ட்ரி அடுத்தடுத்து வந்திருக்கு. ஃபோர்த் ஒன் என்னடாங்க எங்கே பட்டு போகுதுன்னே தெரியலங்க. எஜ்ஜி இருந்தது, ஃபீல்டர் இருக்காருங்க, போயிடுச்சுங்க சிக்ஸரு. எஜ்ஜில் ஒரு சிக்ஸரு, எப்படி வந்தாலும் ரன்னு தேவைங்க. அருண் பாலை பார்த்து நல்லா சுற்றுறாருங்க, எங்கே பட்டாலே வெளியே போயிடுது பந்து. அருண் அடிக்கிற நாலாவது சிக்ஸ் இந்த மேட்ச்சில். ரெண்டு பேட்ஸ்மேனுமே சரியாக விளையாடிட்டு இருக்காங்க பெரிய டார்கெட்டுக்கு. நெக்ஸ்ட் ஒன் லவ்லி பிளேங்க. இந்த மாதிரி ஃபுல்லராக வச்சாரு, கவர்ஸை கிளியர் பண்ணியிருக்காரு அருண். எல்லா பக்கமும் அடிக்கிறாரு. அகைன் ஒரு பவுண்டரி இந்த ஓவரில். 6 4 6 4ங்க.
4 ஓவர் முடிஞ்சிருக்கு, 51 வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமையே செம்மையாக ஆடி இருக்காங்க ரெண்டு பேருமே. ரோஸ் பிரதர்ஸ்க்கு ஓப்பனர்ஸு. விஜய் வந்திருக்காரு, நியூ பவுலர். அட்டாக்கு ஸ்ட்ரைக்கில் பிரவீன். ஒரு விக்கெட் தேவைங்க அரக்கோணத்துக்கு. ஃபர்ஸ்ட் ஒன், ஃபர்ஸ்ட் பாலே ஃபுல் டாஸு, ரிவர்ஸில் நல்லா கனெக்டாக இருக்குங்க. அகைன் ஒரு பவுண்ட்ரி. ஓவருக்கு ஓவர் பவுண்ட்ரியோட தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்களே. செகண்ட் ஒன் லவ்லி பாங்க, நல்ல பிளேயாங்க. ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி ஆடினாரு. சிங்கிள். தேர்ட் ஒன் ஃபுல் டாஸுங்க, வாரி விட்டாரு அருண். பேட்டில் பறது எல்லாமே வெளியதாங்க. அஞ்சாவது சிக்ஸ் இந்த மேட்ச்சில் அடிக்கிறது. சரியான ஷாட்டுங்க. அகைன் குத்தி போட்டதே அடிக்கிறாரு. ஃபுல் டாஸில் அல்வா பாலுங்க அவருக்கு. ஏன்னா பால் நல்லா தெரியுது அவருக்கு, ஃபுட்பால் மாதிரி. ஃபோர்த் ஒன் அகைன் ஃபுல் டாஸுங்க. Same result, same shot. கிட்டத்தட்ட சிக்ஸ்லேயே 36 ரன்னு. பவுண்டரி ஒரு 2-3 பவுண்டரி அடிச்சாருங்க. 50 கிட்ட வந்துருப்பான்னு நினைக்கிறேன் அருண். ப்ரோ ஸ்கோர் என்ன அவரு? 46. அருண் இது வரைக்கும் 46 ரன் வச்சிருக்காருங்க. Next one fuller ball,
ரெண்டு கேட்ச் மேட்ச் மாறிங்கடா.
single. Next one ஷாட்டுங்க. Wait பண்ணி அடிச்சாரு ரிவர்ஸில். அந்த மரத்தை தாண்டி போய் வந்திருக்கு, பனைமரம் தாண்டி போய் வந்திருக்கு பந்து. அகைன் ஒரு சிக்ஸுங்க இந்த ஓவரில். 3 சிக்ஸ் வந்திருக்கு இந்த ஓவரில். ஒரு பவுண்டரி வேற, 2 சிங்கிளு. 18, 22, கிட்டத்தட்ட 25 ரன் வச்சிட்டாங்க இந்த ஓவரில். 5 ஓவர் தானே ப்ரோ? அப்போ 5 ஓவர் முடிஞ்சிருக்கு, 75 வச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாமல் சரியான ஸ்டார்ட்டுங்க. பிரவீனும் அருணும் விக்கெட்டு கொடுக்காம அடிச்சிருக்காங்க ரெண்டு பேருமே. இன்னும் 18 ரன் தான் அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க.
காலி வந்திருக்காரு அட்டாக்கு. 47 அருண். பா என்ன பாலுங்க, ஃபர்ஸ்ட் பாலே சரியான யார்க்கரு ஃபுல் ஃபேஸில். Dot ball. Third one ஷாட்டுங்க, ஃபுல்லராக வச்சார் பந்தை, வேகமாக போகுது பந்து, நல்லா ஸ்டாஃப் அங்கே. 2 ரன் கால் பண்ணிட்டாங்க. 49 அருண். நெக்ஸ்ட் ஒன் இந்த சிங்கிளோட 50 கம்ப்ளீட் பண்ணியிருக்காருங்க அருண். நல்ல பேட்டிங் அருணுக்கிட்ட. 6 ஓவர் முடிஞ்சிருக்கு, 78 அடிச்சிருக்காங்க. விக்கெட் எதுவும் லாஸ் பண்ணாத ரோஸ் பிரதர்ஸு. ஃபர்ஸ்ட் ஒன் ஷாட்டுங்க, நல்லா ஷார்ட் பால் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் இல்லைங்க, single. Second one lovely play. Fifth one நல்லா ஸ்டாஃபுங்க, 2 ரன் சேவ் பண்ணி கொடுத்துருக்காரு அவரு. நெக்ஸ்ட் ஒன் பவுண்ட்ரிங்க. இன்னும் 3 ஓவருக்கு 7 அடிக்கணும் இந்த மேட்ச் ஜெயிக்க. First one full toss ball நல்லா மடக்கிருக்காரு, கேப்பில் போகுது பந்து, பவுண்ட்ரி. ஃபிஃப்த் ஒன் மிஸ் ஃபீல்டிங்க, பவுண்ட்ரி. பவுண்டரியோட மேட்சை முடிச்சிருக்காங்க. ஓப்பனர்ஸ் 2 பேருமே முடிச்சுட்டு போயிட்டாங்க. 93 ரன் டார்கெட்டை. நல்ல பேட்டிங் ரோஸ் பிரதர்ஸ் கிட்ட.
அருண் 56 ரன் வச்சிருக்காரு. அதே மாதிரி பிரவீன் ஒரு 40 வச்சிருக்காருங்க. Not out ரெண்டு பேருமே. 93 ரன்னு விக்கெட் எதுவும் கொடுக்காம மேட்சை முடிச்சிருக்காங்க ரோஸ் பிரதர்ஸு. நாலாவது டீமாக குவார்டர் ஃபைனல் செலக்ட் ஆயிருக்காங்க. வாழ்த்துக்கள் அந்த டீமுக்கு. அரக்கோணம் கேசினோ ஃபஸ்ட்டு 5 ஓவர்லேயே விக்கெட்டு ரொம்ப இழந்துட்டாங்க. மெயின் பேட்ஸ்மேன்ஸ்லாம் வேறு மேட்சுக்கு போயிட்டதுனால விக்கெட்டு விழுந்துட்டாங்க. இல்லைனா நின்று ஆடி இருப்பாங்க. விக்கெட்டாக இருந்திருந்தா இன்னும் ரன்னு பெரிய ரன்னு வந்திருக்கும். அவங்க பக்கத்தில் ஒரு செமி மேட்ச் இருந்ததுனால அங்கே போய் விளையாட்டு வந்ததுனால ஆட முடியாமல் போயிடுச்சு. வாழ்த்துக்கள் ரெண்டு டீமுக்கும் ராணிப்பேட் கிரிக்கெட் சார்பாக.